புஷ்பம் அப்படின்றது தமிழ் வழியில பண்ண போறோம். என்னதான் வந்து பாத்தீங்கன்னா விருந்து சாப்பிட்டாலும் கடைசியில இனிப்பு சாப்பிட்டாதான் அது வந்து உடம்புக்கு போய் ஜீரணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதனால தான் எங்க போனாலும் கடைசியில் ஸ்வீட் கொடுக்கறதுக்கு காரணம். அதுபோல என்னதான் சமஸ்கிருத மந்திரம் சொன்னாலும் தமிழ் வழியில சொல்லும் போது தான் அதனுடைய முழுமை இருக்கும் அப்படின்றதுக்காக பண்ணக்கூடிய மிக முக்கியமான பூஜை அப்படின்றது. கையெடுத்து கும்பிடுவோம். தமிழ் வழியில சொல்லக்கூடிய மந்திரம் அப்படின்றது. சரிங்களா? முதல்ல சிவபெருமானுக்கான மந்திரம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுபவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெருக்கி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்புரி விமமாகும் திருச்சிற்றம்பலத்துலே நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நம்ம கேட்கிற வரங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறவங்க. அம்மா தான் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அப்பாவாச்சும் கொஞ்சம் யோசிப்பார், என்ன தரலாமா வேணாமான்னு. ஆனா அம்மா அப்படின்னு சொல்றவங்க கேட்டவொன்னே எல்லாத்தையும் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அம்பாளுக்காக பண்ணக்கூடிய மிக முக்கியமான பூஜை, அதுக்காக பண்றது. ஓம் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையா ஆழி அருதுயிரும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாயினி அபிராமி உமாயே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர்கள் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அதுக்கடுத்து தைரியமான விஷயங்களை கொடுக்கிறவர் முருகப்பெருமான். ஏன்னா சேனாதிபதி அப்படின்றவர் அவர் தான் படைத்தலைவர் அப்படின்ற மாதிரி நம்ம தைரியம் சார்ந்த விஷயங்களை கொடுப்பவர். எல்லா விஷயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா செயல செயல் அப்படின்ற ஒரு எண்ணம், சொல், செயல், இதுல எது முக்கியம்னா செயல் முக்கியம். அந்த செயலுக்கான வீரியத்துவத்தை கொடுக்கிறவர் யாரு? அப்பேற்பட்ட முருகப்பெருமான். அவருக்காக சொல்லக்கூடிய மந்திரம். ஓம் தண்டயணி வெண்டயங் கிங்கினி சதங்கையும் தங்கள சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன் பரிந்தின்ப பறிகுண்டுணர் சந்தமுடமணைந்து நின் அன்பு போல கண்டுர சிலம்புடன் சந்தமகுடங்களுடன் கஞ்சமல செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவன் கலம் கொண்ட போது புன்கிரி எனச் சிறந்தெங்கினு வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனம் கொலும் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமுடமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. அதுக்கடுத்து விநாயகர் பெருமான் ஆரம்பிக்கிறதும் அவர் தான் முடிக்கிறதும் அந்த இடத்துல தான் போகணும். அதுக்காக பண்றது. ஓம் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவனாலும் நான் உனக்கு கலந்து தருவேன். கோலம் செய்துங்க கரைமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் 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 போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதுழுதற்கால் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் நோக்குண்டாம் மாமலரால் மேனி தொடங்காது பூக்குண்டு துப்பார்க்கு திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் வயிற்றனை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பிடியதன் உருமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி பயில்வர அருளின் மிகுகொடை பயில்வலி வளமுறை இறையே. ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாய வித்மகே தன்னோ தந்தி பிரச்சோதயாது. பரிபூர்ண தேவானாம் பரிபூர்ண சத்வஜானானந்தகானாம் சகலானாம் பூரண பூர்ண பிராப்தம் மகாபூர்ணாதி மகாபூர்ணாதி ஹோம பிரதம் பதே சகலானந்தகம் சமர்ப்பயாமி. கையெடுத்து கும்பிடுங்க. ஓம் பூர்ணஹாதி மகாதேவானாம் பிரதம் பதே மூத்மதானாம் சர்வதா பூர்ண பிரதம் பதே சகலகாரியேஷு உபதாரண பூர்ணதத்த ஜனகம் சமர்ப்பணம் தர்ப்பயாமி ஸ்வாஹா. மகாஉபசார பூர்ணதத்த ஜனகம் சமர்ப்பணம் தர்ப்பயாமி ஸ்வாஹா. புஷ்பைகி பூஜாய யாமி. அந்த புஷ்பத்தை அந்த எங்கத்துல போட்டுருவோம். சர்வதா சகல புஷ்பைகி பூஜாய யாமி. சர்வதா சகல சம்பத்து சர்வாந்த புஷ்பைகி சமர்ப்பணம் சமர்ப்பயாமி. ஓம் கணானாம் த்வா கணபதி கும் அவாமஹே கவிம் கவிநாமவமத்ரவத்தமம் யோ ச ராஜம் பிரம்மணம் பிரம்மணஸ்பத ஆனச்ரண்மன்னோ திவசீதசாதனம் அகாஜம் பத்மார்க்கம் கஜானம் மகந்தமனேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. வக்ரதுண்ட மகாகாய கோடிசூரிய சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. நமோ விரதாபதே நமோ கணபதே நமோ நமஸ்தே அஸ்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசாய சிவசுதாயஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணாதிபதே அரிசித்திரம் சமர்ப்பணம் தர்ப்பயாமி. மகாகணாதிபதே உபசாரிதம் சமர்ப்பணம் தர்ப்பயாமி ஸ்வாஹா. தேவாதேவதாந்தபஜமானந்தகானாம் ஆனுஷ்டான கிருதம் பதே பூஜத்தம் பூஜாயாமி. பரம.